ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து யார் யார் எல்லாம் போய் இறைவனை போய் நீங்கள் கோவிலில் வழிபாடு செய்ய போகும்பொழுது உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக இறை அருள் கிடைக்கும். யார் யாருக்கெல்லாம் போய் நீங்கள் கோவிலில் வழிபாடு செய்ய போகும்பொழுது அங்கே பிரச்சனை உருவாகும். நம்ம வந்து வழிபாடு செய்யறதுக்கு உண்டான சூழல் உருவாகாமல் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் பிரச்சனையில் வர்ற அன்பர்கள் யார் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். அப்போ நீங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டுமா, கோவிலில் போய் இறைவனை வழிபாடு செய்ய வேண்டுமா, அதை வந்து உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தெளிவாக அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கும். அதன்படி நீங்கள் கரெக்டாக கையில் பிடிச்சி போனீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம யார் மேலேயும் குற்றம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஒரு இறைவனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு அந்த கோவில் போனேன் சாமி சரியில்லை, இந்த கோவில் போனேன் சாமி சரியில்லைன்னு சொல்கிறது நம்மளுடைய தவறு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த இன்றைய காலகட்டத்தில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதைத்தான் நீங்கள் அந்த கோவிலில் போய் வாங்க முடியுமே தவிர இல்லாத ஒன்றை நீங்கள் கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வாங்க முடியாது. அடியேன் உணர்ந்த விஷயங்கள் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுதான். அப்போ ஒருத்தருக்கு வந்து லக்கணத்தோடு லக்கணாதிபதியோடு வந்து எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்து இருக்குதோ அந்தந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்ய போகும்பொழுதுதான் உங்களுக்கு வந்து தெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அல்லது லக்கணத்திலே வந்து குரு பகவான் இருக்கணும். லக்கணத்திலே குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு கோவிலில் போய் வழிபாடு செஞ்சாலும் இறைவன் நீங்கள் கூப்பிடறதுக்கு முன்னாலே உங்க தோள் மேலே ஏறி வந்து உட்காந்துருவான், என்னப்பா வேணும் சொல்லப்பா அப்படின்ட்டு. இதில் இன்னொரு சூட்சமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்லா தெளிவாக நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். கால தேவனுக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி ஆன்மீகத்துக்கு உண்டான ராசி, கோவில்களுக்கு உண்டான ராசி, இறை வழிபாட்டுக்கு உண்டான ராசி தனுசு ராசி. தனுசு ராசி உங்கள் ஜாதகத்துல வந்து ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு இருந்தாலோ, ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்டு தனுசு ராசியில உட்கார்ந்து இருந்தாலோ, தனுசு ராசி பலம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நீங்க எந்த ஒரு கோவிலில் போய் வழிபாடு செய்ய போய் அங்கே கோயிலில் நின்னாலும் கோவிலில் வந்து உங்களுக்கு வந்து அங்கே பிரச்சனைகள் உருவாகும். கோவிலில் வந்து சாமி வந்து சண்டைக்கு வர போறதில்லை. நீங்க போய் சாமி கும்பிட நிற்பீங்க, நம்மளுக்கு முன்னால் நாலு பேர் மறைச்சிட்டு நிற்பான், நம்ம டே தள்ளி போடாம போடாம வேலையை பார்த்துட்டு போவோமா, அங்கேயே வாக்குவாதம் உருவாகி ஏன்டா அந்த கோவிலுக்கு வந்தோம் அப்படிங்கிற சூழல் அங்கே உருவாகும். இது தனுசு ராசியின் தன்மை. சரி, தனுசு ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு யோகராக இருந்தால் இறைவன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அவர் வந்து ஆறாம் அதிபதி இல்லாமல், எட்டாம் அதிபதி இல்லாமல், பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்டு இல்லாமல் அவர் முழு யோகராக இருக்கும் பட்சத்தில் நீங்க கோவிலில் போய் நின்ன உடனே உங்களுக்கு வந்து அப்படியே அந்த இறைவன் வந்து கழுத்துல வந்து மாலையாக அவனே வந்து மாலையாக மாறி விடுவான். அடியே உணர்ந்த விஷயம்.
அப்போ தனுசு ராசியும் கெட்டு போகக்கூடாது, தனுசு ராசி அதிபதியும் கெட்டு போகக்கூடாது. அப்போ குரு பகவான் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியும் குரு பகவானும் கெட்டு போகாமல் இருக்கும் அன்பர்கள் தான் கோவிலுக்கு போனால் நல்ல மன மன நிறைவோடு அமைதியாக கண்டிப்பாக நீங்கள் வீட்டுக்கு வர முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் போகும்போது பிரச்சனை, வரும்போது பிரச்சனை. தனுசு ராசி கெட்டு போயிருந்தா கோவிலே பிரச்சனை உருவாகும். தனுசு ராசி அதிபதி கெட்டு போ அதிபதி குரு பகவான் கெட்டு போயிருந்தா கோயில சாமி கும்பிடும்போது இறையருள் இல்லை அப்படிங்கிறத நீங்க பரிபூர்ணமா புரிஞ்சுக்கலாம். அப்போ நம்மளுக்கு எந்த வழிபாடு செய்யும் போது நம்ம ஜெயிக்க முடியும். சரியாப்பா, நீ சொல்ற மாதிரி எனக்கு வந்து குரு வந்து எட்டாம் அதிபதியும் அவர் தான், அஞ்சாம் அதிபதியும் அவர் தான். அப்போ நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது? எனக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் அதிபதியும் அவர் தான், ஆறாம் அதிபதி அவர் தான். அப்போ நாங்கள் எப்படி எடுத்துக்கிறோம்? அடுத்தடுத்த கேள்வி உள்ள வரும்ல. ஆறாம் அதிபதி சம்பந்தப்பட்டு குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு அந்த தனுசு ராசி ஒன்பதாம் இடம், காலதேவனுக்கு ஒன்பதாம் இடம். கடகராசியில பிறந்த அன்பர்கள் வந்து பாருங்க, கடக தனுசு ராசி ஆறாம் அதிபதி. அப்போ அப்ப ஆறு ஒன்பது சம்பந்தப்பட்டு தான் உங்களுக்கு வந்து குரு பகவான் அனுக்கிரகம் பண்றார். ஆறாம் இடம் அப்படிங்கிறது என்ன? கோவிலில் போனா நீங்க உடனே கோயிலில் ஏதாவது வேலை செய்யணும், போனோமா சாமி கும்பிட்டோமா வரவே கூடாது. கோவிலில் இறைவனுக்கு உண்டான திருப்பணிகளை நீங்கள் செய்துவிட்டு வழிபாடு செய்தால்தான் இறைவன் ஒரு பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி, எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டு குரு பகவான் வந்து அஞ்சாம் அதிபதி எங்களுக்கு அவர் தான். அப்பா நாங்கள் என்ன பண்றது? சிம்ம ராசி சிம்ம லக்கணம், நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு மறைமுகமான இடம், ஒரு அசிங்க அவமானங்களை குறிக்கிறதுக்கு உண்டான இடம், ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள் உள்ள இருக்கு, அது சார்ந்த விஷயங்கள் உள்ள இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு எட்டாம் இடம் சார்ந்த விஷயங்கள். எட்டாம் இடம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய மருத்துவ உதவின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஒரு கோவிலுக்கு போறதுக்கு முன்னால ஒரு தலைவலி மாத்திரை, ஒரு காய்ச்சல் மாத்திரை யாருக்காவது ஒரு ஒரு இயலாத இயலாமல் இருக்கும் அன்பர்களுக்கு உதவி பண்ணிட்டு போறது சிறப்பு. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல எட் அந்த கோவில் வாசல்ல உட்காந்து கண்டிப்பாக எனக்கு தானே காணிக்க போடு தர்மம் கொடுன்னு கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானம் தர்மங்களை நீங்கள் பண்ணிட்டு போகும்போது மட்டும்தான் அங்கே இறைவன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். எட்டாம் இடம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் இங்கே வந்து தானமாக கொடுத்து கொண்டு போக வேண்டும். அப்பத்தான் அந்த ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு தேடி வரும், இறை அருளால் தேடி வரும். அடுத்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அந்த தனுசு ராசியும் அந்த குரு பகவான் வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும். நம்ம என்ன பண்றது? பாதகம் அப்படின்னா நீங்க கோவிலுக்கு போயிட்டு வரும்போது, அந்த கோவிலுக்கு போகும்போது ஒரு மன உளைச்சல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமும் ஏதோ டென்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயம் அரங்கேற போகுதுன்னு அர்த்தம். அப்போ கோவிலுக்கு போன உடனே காலதேவனுக்கு ஒன்பதாம் இடம் இறைவன் உங்களுக்கு பரிபூர்ணமாக அருள் கொடுக்கறதுக்காக ரெடியாக இருப்பார். ஆனால் உங்களுடைய கர்மாப்படி உங்கள் ஜாதகப்படி அவர் பாதகாதிபதியாகவே இருப்பதால் அங்கே அந்த குரு பகவானே உங்களுக்கு வந்து அந்த இறைவனே வந்து ஒரு சில கஷ்டத்தை கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் உங்க ஜாதகப்படி. இது இப்படித்தான் கணக்கு.
எல்லாருக்கும் கோவிலில் போய் வழிபாடு செய்யும் போது இறைவன் பரிபூர்ணமாக காட்சி தருவதில்லை. சரிங்களா? எல்லாருக்கும் யோக பலன் நடப்பதில்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அவரவர் கர்மா வினைப்படி உங்கள் ஜாதகத்தில் அமைந்த அமைப்புப்படி தான் உங்களுக்கு வந்து இறைவன் கொடுப்பார். ஏன்னா கர்மா என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்துல வந்து இறைவன் தலையிடுவதில்லை. அடியேன் உணர்ந்த விஷயம். மற்ற எல்லா விஷயத்திலும் தலையிட்டு உங்களுக்கு நிவர்த்தி கொடுப்பார். கர்மான்னு ஒன்று கழிக்கணுங்க அமைப்பில் வரும்போது அங்கே இறைவன் வந்து சன்னிதானத்தில் நிற்கும்போது கூட பிரச்சனை உருவாகும், வெளியே வந்தாலும் பிரச்சனை உருவாகும். அந்த பிரச்சனைங்க கழிச்சு தாண்டி வந்தால் தான் உங்களுக்கு வந்து இறைவன் அருள் கிடைக்கும். அப்போ பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்குது அப்படின்னாச்சுன்னா சின்ன சின்ன இப்போ பாருங்க, கன்னி ராசி கன்னி லக்கணம் நாலாம் இடமே பாதகமாக வருது. சரிங்களா? ஏழாம் இடம் அப்படிங்கிறது குரு பகவான் வீடு, நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. காலதேவனுக்கு ஒன்பது, நாலு ஒன்பது சம்பந்தப்படுது. அப்போ நாலாம் இடம் அப்படிங்கிறது என்ன? மனம். நாலாம் இடம் உங்கள் உங்களுடைய மனம் சார்ந்த விஷயமே, உங்களுடைய ஆடை துணிமணி சார்ந்த விஷயமே பாருங்க. காலதேவனுக்கு ஒன்பதாம் இடம் இறைவன் சன்னிதானமாக வருது. அப்போ இறைவனுக்கு வந்து நீங்க வந்து பட்டு எடுத்து சாத்தி வழிபாடு செய்யணும்னு ஆசைப்படுறீங்க பார்த்தீங்களா? அதற்கு முன்னால முதல்ல உங்க அம்மாவுக்கு பட்டு சேலை பட்டு துணி எடுத்து கொடுக்கறது. அம்மா வயதை சேர்ந்தவங்களுக்கு ஒரு துணி துணி சார்ந்த விஷயம். இதுதான் பாதகத்தை கழிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. இதை செஞ்சுட்டு போய் நீங்க இறைவனை வழிபாடு செய்யும் போது தான் அங்கே இறையருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி, நாலாம் இடம் அப்படிங்கிறது என்ன? மனம் சார்ந்த விஷயங்கள். நாலாம் இடம் நீர்நிலை சார்ந்த விஷயங்கள். அப்போ நீங்க என்ன பண்றீங்க? கோயிலுக்கு போறோம், யாருக்காவது ஒரு ஆளுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணியை வாங்கி, ஒரு அம்மா வயசுல உள்ளவங்களுக்கு தண்ணியை வாங்கி தானம் கொடுப்பது. அப்படி அந்த தானம் கொடுக்கும் பொழுதுதான் அந்த நாலாம் இடம் வந்து உங்களுக்கு வந்து யோகமாக வேலை செய்யும். அந்த உங்க ராசிக்கு நாலாம் இடம் லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமா வருதுல்ல. கோவிலுக்கு போகும்போது நீங்க தண்ணீர் தானம் கொடுத்துட்டு நீங்க அதுக்கப்புறம் வந்து நல்லா குளிச்சுட்டு தண்ணீர் தானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க கோயிலுக்கு போய் பாருங்க, அங்கே இறைவன் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக அருள் பாலிப்பான். இப்படித்தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகம் வேலை செய்யும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி இறைவன் கொடுக்க மாட்டான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே ஒரு மனித பிறப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கர்மாவின் அடிப்படையில் போன ஜென்மத்தில் வாங்கின கர்மாவை நம்ம கழிக்கணும்னு வந்திருக்கிறோம். அதுக்கு உண்டான அமைப்புல வந்து கிரகங்கள் தன்னுடைய வேலைகளை செய்யும் பொழுது இறைவன் அந்த கர்ம சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து இறைவன் தலையிடுவதில்லை. அப்போ யோகமாக இருக்கிறவங்க வந்து நேரடியாக போய் நம்ம வழிபாடு செய்கிறோம் இறைவனை, அப்படியே வந்து இறைவன் காட்சி கொடுக்குறான். யோகம் இல்லாம பிறக்கிறோம். நம்ம சொல்றோம்ல, நாங்களும் மாசம் மாசம் நாங்கள் விரதம் இருக்கிறோம், அப்படி இருக்கிறோம், இப்படி இருக்கிறோம், எனக்கு இறைவன் ஒன்றும் தர மாட்டேங்கிறான். அது உங்களுக்கு கர்மா. சாமியே கும்பிட மாட்டான், போன உடனே அவனுக்கு கே கேட்குற விஷயம்லாம் சிறப்பாக கிடைக்கும். அது அவன் வாங்கிட்டு வந்த வரம். அப்போ அவங்கவுங்க ஜாதகத்தை அந்த தகுந்தாற் போல தான் இறைவன் வந்து உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பான், வரங்களும் கிடைக்கும். அப்போ நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியும் குரு பகவானும் உங்களுக்கு வந்து பலம் இல்லாம பலம் பலம் இல்லாமல் கெட்டு போகாமல் இருக்கும் அன்பர்களுக்கு தான் அந்த கோவில் வழிபாடு இறை வழிபாடு அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். சண்டை சச்சரவு இல்லாமல் இறைவன் போனவனே காட்சி கொடுப்பான்.
அப்போ எங்களுக்கெல்லாம் வேற வழியே இல்லையா? எங்கள் ஜாதகத்தில் குரு கெட்டு போயிட்டாரு, தனுசு ராசியும் கெட்டு போச்சு, குரு பகவான் வந்து ஆறு எட்டு சம்பந்தப்பட்டிருக்கிறார், எங்களுக்கு வேற வழியே இல்லையான்னு கேட்குறீங்கல்ல. இங் உங்களுக்கும் விட உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எட்டாம் அதிபதியாகவோ, சரிங்களா, ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் குரு பகவான் உட்கார்ந்துட்டார் அப்படின்னாலே உங்கள் வீட்டில் குழந்தை வடிவில் உள்ள ஒரு கன்னி தெய்வம் உங்கள் குடும்பத்தில் உண்டு. நான் எழுதி தான் தர்றேன். அப்பா வழியில் தாத்தா வழியில் வணங்கி வந்த ஒரு கன்னி தெய்வம் வழிபாடு உங்கள் வீட்டில் இருக்கும். அதை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்துட்டு வந்து இறைவனை வழிபாடு செய்யுங்கள். அப்போ தான் இறைவன் உங்களுக்கு பரிபூர்ணமாக கோவில் வழிபாடு அப்படி செய்யும் பொழுது நீங்கள் வீட்டில் வந்து இருக்கிற ஜீவாத்மா நம்மளுக்கு முன்னால் நம்ம டிஎன்ஏல பிறந்து இறந்த தெய்வங்களை நீங்கள் வணங்காமல் நீங்கள் நேரடியாக கோவிலுக்கு வரும்போது என்ன ஆகும்னா அங்கே இறைவன் சொல்லுவான், ஏன்டா சத்தமெல்லாம் வீட்டில் வந்து சாமி வேண்டியதாண்டா, அங்கே தான் உனக்கு ஏற்கனவே ஒரு தெய்வத்தை வீட்டிலே கொடுத்துருக்கிறான்ல, உனக்கு உன்னை வாழ வை உன்னை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகவே உனக்கு முன்னாலே மரணமான ஒரு தெய்வம் ஒரு ஒரு குழந்தை வீட்டில் இருக்குது, அதை போய் வணங்கிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வாடா நான் உனக்கு தர்றேன்னு தான் இறைவன் சொல்லுவானே தவிர நீங்கள் நேரடியாக கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு அங்கே வரம் இல்லை. வீட்டில் வழிபாடு செய்து விட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் கோயில் வழிபாடு செய்யும் பொழுது தான் உங்களுக்கு வந்து இறைவன் பரிபூர்ணமாக வேலை செய்வான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அமைப்புப்படி குரு பகவான் இறைவன் காலதேவன் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இறைவனே இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாலே நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் வாழ்க்கையில் என்னென்ன சாதிக்கணும், அதை யார் யார் கொடுக்கணும் அப்படிங்கிறத அன்னைக்கே பிக்சர் பண்ணி வச்ச விஷயந்தான் அந்த குழந்தை. அந்த தெய்வத்தை நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்துட்டு நீங்கள் போகும்பொழுது அந்த குழந்தையும் உங்கள் பின்னால் கோவிலுக்கு வரும். அந்த குழந்தை கோவில் வாசல்ல இருந்து இறைவன்கிட்ட எனக்கு கிடைக்கிறத கிடைச்சிட்டப்பா, உனக்கு உன்னை தேடி வந்திருக்கிறான் என் பையன், அவனுக்கும் கொடுக்கறத கொடுத்து அனுப்பணும். அந்த உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற எட்டாம் இட குரு, மறைந்த குரு, இறந்த குரு, சரிங்களா, பாதகமான குரு, மாரகமான குரு, கர்மமான குரு, அந்த குரு வந்து இறைவன் என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்ச குரு நம்ம வணங்கக்கூடிய தெய்வத்திட்ட போய் சொன்னால் மட்டும்தான் அந்த இறைவன் உங்களுக்கு வரம் கொடுப்பானே தவிர நீங்க நேரடியாக போய் அபிஷேகம் ஆராதனைகள் நேரடியாக செய்தாலும் அந்த இறைவன் உங்களுக்கு வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பான், நீ செய்யறதெல்லாம் ஏற்றுக்கிட்டேனப்பா, ஆனால் வரம் கொடுக்க முடியாத நிலைமையில் இருக்கிறேன். ஏன்னா உன்னுடைய குரு என்கிட்ட பேசலை, உன் குரு என்கிட்ட பேசினால் நான் கொடுக்க தயாராக இருக்கேன் அப்படிங்கிறத வந்து அந்த இறைவனே வந்து உங்களுக்கு வந்து நேரடியாக சொல்கிற மாதிரி இருக்கும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள் இதெல்லாமே என் தாயின் திருத்தலத்தில் இருக்கும்போது நான் உணர்ந்த விஷயங்கள். ரெண்டு நாளைக்கு மேலே கோவிலுக்கு போயிருக்கிறேன். சாமி கும்பிடும்போது இறைவன் சம்பந்தப்பட்ட சிந்தனைகளை பற்றி நம்ம யோசிக்கும் போது என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு மக்களுக்கு பரிகாரமாக எளிமையாக கொடுக்குற என்னென்ன கொடுக்கலாம்னு யோசிக்கும் போது தலத்தின் வாசலில் உட்காந்து என் தாய் மன்றாடி வணங்கி யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்குள் உதித்த விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் உணர்த்திய விஷயங்கள் இதுதான்.
நீங்கள் நேரடியாக போய் இறைவன்ட வழிபாடு செய்யறதுக்கு கேட்கணும் அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு ஒன்று அஞ்சு ஒன்பது சம்பந்தப்பட்டு தெளிவாக அப்படியே இருக்கணும். கண தனுசு ராசியும் கெட்டு போயிருக்கக்கூடாது, தனுசு ராசி அதிபதி குரு பகவான் கெட்டு போயிருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கோவில் சன்னிதானத்தில் போன உடனே உங்களுக்கு வந்து இறைவன் ஓடி வருவான். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து கிளம்பி போய் இறைவன் சன்னிதானத்தில் போய் நீங்கள் நிற்கும் போது தான், ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் பட்னியாக போட்டுட்டு நீங்கள் வெளியே போய் எங்கே என்ன தேடினாலும் நமக்கு நம்மளுக்கு வந்து பிரச்சனை தீர்வு கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நம்ம குடும்பத்தில் உங்களை வாழ வைக்கிறதுக்காகவே இறைவனே ஒரு விஷயத்த நம்மளுக்கு ஜாதகத்தில் அமைப்பு அமைப்பு வச்சிருக்கிறான். ஏன்னா எல்லாருமே யோக பிறவே பிறக்கிறது இல்லையே, யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். ஒருத்தர் வந்து கோவில் வாசல்ல வந்து காணிக்கை வாங்கி தான் பிழைக்கணும் விதி இருக்குது. ஒருத்தர் வந்து நாலு பேருக்கு காணிக்கை கொடுத்து பிழைக்கணுங்கிற விதி இருக்குது. ஒருத்தர் வந்து நாலு பேருக்கு சாப்பாடு போடணுங்கிற விதி இருக்குது. ஒருத்தர் நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி சாப்பிடணுங்கிற விதி இருக்குது. ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடாக தானே இருக்குது. இறைவன் படைப்பே அப்படித்தானே இருக்குது. அப்ப அங்க ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு யோசிச்சு பார்க்கும்போது கிடைச்ச விஷயம் தான் இது. அவரவர் கர்மா, கர்மாவின் அடிப்படையில் தான் நீங்க இறைவனை தீர்மானிக்க முடியும், இறைவனை வணங்க முடியும். அப்போ உங்கள் ஜாதகத்துல இருக்கிற அந்த தெய்வம் வலுவாக இருந்தால் நீ எங்க போனாலும் ஜெயிக்கலாம். சரி, காலதேவுக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தனுசு ராசி எங்களுக்கு இப்படித்தான் இருக்குது நீ சொல்லிட்டா நான் ஏற்றுக்கிட்டேனப்பா, ரைட்டு. அப்போ எங்களுக்கு வேற வழியே இல்லையா? எங்களை காப்பாற்ற கடவுளே இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. உங்களுடைய ராசியும் லக்கணமும் ஒன்றாக வந்தால், உங்கள் ராசிக்கு லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லி சொல்றேன் பார்த்தீங்களா உங்க ஜாதகத்துல, அந்த ஒன்பதாம் இடத்தை அதிபதி யாருன்னு பாருங்க. அந்த அதிபதி எந்த ஸ்தானமா இருந்தாலும் சரி, எந்த கிரகமா இருந்தாலும் சரி, அந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வத்தை கெட்டியா பிடிச்சிங்க ஜெயிச்சிடலாம். ஏன்னா உங்க ஜாதகம் வேலை செய்யும். ஏன்னா காலதேவ கணக்குப்படி பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் வந்து உங்க ஜாதகத்தில் கெட்டு போய் இருக்கும் பொழுது ஒரு கதவை அடைத்த இறைவன் இன்னொரு கதவை திறந்து விடுறான்னு சொல்றோம்ல, இதுதான் அது. உங்கள் ஜாதகப்படி ஒன்பதாம் அதிபதி எங்கே இருக்கிறார், ஒன்பதாம் அதிபதிக்கு உண்டான ஸ்தானம் யாரு? சரி, உதாரணமா சொல்றேன். தனுசு ராசி தனுசு லக்கணம். சரி, நீங்க அதில் பிறந்திருக்கீங்க. ஒன்பது குரு பகவான் கெட்டு போயிட்டார், ஒன்பதாம் அதிபதி சூரிய பகவான். அப்போ நீங்க சூ சிவன் வழிபாடு, சூரிய வழிபாடு இதை கையில பிடிச்சிங்க ஜெயிச்சிடலாம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு லக்கணம் வேற வேற வரும். இவங்களுக்கு என்ன பண்றது? ராசிப்படி ஒன்பதாம் அதிபதியும் பாருங்கள், லக்கணப்படி ஒன்பதாம் அதிபதியும் பாருங்கள். அந்த இரண்டு வீட்டு அதிபதியும் எந்தெந்த கிரகங்கள் பாருங்க, அந்த கிரகங்களுக்கு உண்டான தெய்வங்கள் யாருன்னு பார்த்து கெட்டியா பிடிச்சிடுங்க. அவங்க தான் உங்களை காப்பாற்றி கை தூக்கி விட முடியும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து அதுலேயும் அந்த ஒன்பதாம் இடமே பாதகமாக வரும். பாதகமாக வந்தாலும் பரவாயில்லை, சரிங்களா? நீங்கள் அந்த தெய்வத்தை கெட்டியா பிடிச்சிக்கிங்க, சிறப்பாக ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அடியேன் உணர்ந்த விஷயங்கள். எனக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம். ஒன்பதாம் இடமே பாதக ராசி. பாதக ராசி அப்படின்னா சந்திர பகவான் ராசி, கடக ராசி பாதகம். நான் வணங்குறது என் தாய் முத்து ஆர அம்மன், முத்தாரம்மன், சரிங்களா? முத்து என்றால் என்ன? சந்திரன். ஆரம் என்றால் என்ன? கணக்கு பண்ணிக்கங்க, நீங்களே கணக்கு பண்ணிக்கங்க. அந்த தெய்வத்தை தவிர வேற தெய்வத்தை பிடிக்கிறது இல்லை. எனக்கு பாதகம் தானே, நான் ஏன் அங்கே போய் கொண்டிருக்கிறேன்?
யோசிச்சு பார்த்தால் உங்களுக்கே புரியும். பாதகம் அப்படிங்கிறது என்ன? பத்து தடவை போகிறோம், ரெண்டு தடவை தப்பு நடக்க தான் செய்யும், அது பாதகம். எட்டு தடவை லாபம் வரும். ஏன்னா உங்கள் ஜாதகப்படி உங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறக்காக விதிக்கப்பட்ட தெய்வம் தான் அந்த தெய்வம். அதை தான் நீங்கள் கையில் பிடிக்கணும். கெட்டியாக பிடிச்சிங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிக்கலாம். அடுத்தடுத்து இன்னும் சில சூட்சமான விஷயங்களை வந்து அடுத்தடுத்து வீடியோவில் கொடுக்குறேன். ஏன்னா வீடியோலாம் உங்களுக்கு பத்து நிமிஷத்துக்கு மேலே போயிட்டுனாலும் நீங்கள் பார்க்குற யோசிக்கிறீங்க. நிறையா நண்பர்கள்லாம் வந்து ஸ்கிப் பண்ணால் தாண்டி ஸ்கிப் பண்ணி தாண்டி தாண்டி போயிடுறீங்களா? அதனால் உங்களுக்கு புரோஜனம் பார்க்க உங்களுக்கு புரியாது. தெளிவாக நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் பொறுமையாக கேட்கணும் தான் புரியும். ரெண்டாவது, உங்களுக்கு டைமிங், உங்களுடைய நேரம் காலங்கள் உங்களுக்கு வந்து சாதகமாக ஆக போகுது. நல்ல நேரத்தில் நீங்கள் நல்ல நேரம் உங்களுக்கு உதிச்சிட்டு அப்படின்னாலே என் வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்துருவீங்க. இதாங்க நான் உணர்ந்த விஷயங்கள். சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் சூட்சமான விஷயங்கள் தெளிவாக தர்றேன். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.